புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தீப்பந்தம் ஏந்தி கண்டன ஊர்வலம் நடத்தினர். புதுச்சேரியில் கடந்த 16ஆம் தேதி முதல் மட்டும் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதேபோல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் புதுச்சேரி காந்தி வீதி, நேரு வீதி சந்திப்பு உள்ளிட்ட பகுதிகளில் தீப்பந்தங்களை ஏந்தி ஊர்வலம் சென்றனர். இந்த ஊர்வலத்தில் உடனடியாக மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.